வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை அந்த எலெக்ஷன் அனாலிசிஸை தான் தொடர போகிறோம். நேற்று ஓவராலாக தமிழ்நாடு முழுவதும் எப்படின்னு பார்த்தோம். இன்றைக்கி அதை இன்னும் கண்டினியூ பண்ணுவோம். சிறு சிறு பிரிவுகளாக பிரிப்போம். பிரித்து அதை எப்படி க பார்க்குறதுன்றதை விரிவாக பார்க்கலாம். இது ஒரு தொடராகவே போடுவோம். தினமும் காலையில் பதினோரு மணிக்கு போடுவோம். நேற்று அதாவது செவ்வாய்க்கிழமை போட முடியல, ஏன்னா திங்கக்கிழமை போட்டேன், செவ்வாய்க்கிழமை போட முடியல. எனக்கு ஒரு வீடியோ தான் போட முடியுன்றதுனால, அதுவும் அந்த பட்டிமன்றம் ராஜாவை பற்றி பேச வேண்டியிருந்ததுனால அதை போடலை. இன்றைக்கி இன்னிலேருந்து தொடர்ந்து காலை பதினோரு மணிக்கு இந்த எலெக்ஷன் அனாலிசிஸை போடுவோம். இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களையும் சொல்லுங்கள். நான் முடிந்த அளவுக்கு நான் திமுகவுக்கு சப்போர்ட்டாலாம் பேச மாட்டேன். என்ன உண்மையான நிலவரம் இருக்குது அப்படிங்கிறத தான் நான் பேசுவேன். அந்த மாதிரி பேசக்கூடிய இடத்துல ஏதாவது தப்பாக நான் வந்து ஒரு சார்பாக பேசுகிறது மாதிரி தெரிஞ்சாலும் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரியா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? தமிழ்நாடு பார்த்தோம்னா இந்த ஓட்டிங் பேட்டர்ன் அப்படிங்கிறது வந்து ஒரு மாநிலம் முழுவதும் ஒரே மாதிரியாக இருக்காது. பல்வேறு காரணங்கள் காரணிகள்லாம் உள்ளே இருக்கும். ஆனாலும் பார்த்திங்கன்னா இதுவரை எப்போதுமே தமிழ்நாட்டில் தொங்கு சட்டசபை, இவங்களுக்கும் மெஜாரிட்டி இல்லை அவங்களுக்கும் மெஜாரிட்டி இல்லை அப்படின்ற மாதிரி என்றைக்குமே வந்தது கிடையாது. அந்த விஷயம் வந்து எல்லா அக்ராஸ் the state வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து நம்ம கடந்த தேர்தல்களில் பார்த்துருக்குறோம். இப்போ நம்ம எடுத்த உடனே ஒவ்வொரு கான்ஸ்டியூன்சியாக எடுத்து சென்னை விருகம்பாக்கத்தில் யார் வருவாங்க, சாலி கிராமத்தில் யார் வருவாங்க அப்படின்லாம் எடுத்த உடனே போனோம்னா கொச கொச கொசன்னு ஆகிடும். அதனால் என்ன பண்ணுவோன்னா இதை முதல்ல மண்டலங்களாக பிரிப்போம். அஞ்சு தமிழ்நாட்டை பொதுவாக ஐந்து மண்டலங்களாக பிரிப்போம். அந்த ஐந்து மண்டலங்களை பார்ப்போம். அதன் பிறகு மாவட்டங்கள் வாரியாக பார்ப்போம். அந்த மாவட்டங்களுக்கு பிறகு நாம் உள்ளே போய் ஒவ்வொரு பகுதியாக எப்படி இருக்குது, சாதி ஓட்டுகள் எங்கே இருக்குது, பார்ட்டி ஸ்ட்ரென்த் எப்படி இருக்குது, ஸ்விங் சீட்ஸு ஊசலாடும் தொகுதிகள் எது அப்படின்றத எல்லாத்தையும் பார்த்து மொத்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன நடக்குன்ற ப்ரெடிக்ஷனை நாம் வைப்போம். அதை பிறகு தேர்தல் முடிந்து தேர்தலோட முடிவுகள் வந்த பிறகும் அதோடு ஒப்பிட்டு பார்ப்போம். இதில் எந்த விதமான சார்புகளும் சார்பு சிந்தனையும் வேலைக்கு ஆகாது. இன்றைக்கி நான் வந்து எனக்கு திமுக பிடிக்குன்ற ஒரு காரணத்துக்காக நான் திமுக தான் ஜெயிக்கும் ஜெயிக்குன்ற மாதிரி கட்சிக்கார மாதிரி பேசிகிட்டு இருந்தேன்னு வச்சிங்களேன், இது வந்து இந்த அனாலிசிஸ்க்கு உண்மையில எந்த வித பலனும் அளிக்காது. இன்னும் சொல்லப்போனால் திமுகவுக்கே பலன் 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 அளிக்காது. சரியா? ஸோ இப்போ இதை எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா வடக்கு தமிழ்நாடு அப்படின்னு முதல்ல ஒன்று பிரிக்கலாம். வடக்கு தமிழ்நாடுன்றது சென்னை மற்றும் வட மாவட்டங்கள்.
அடுத்தால பார்த்திங்கன்னா மேற்கு மாவட்டங்கள், கோவை மற்றும் அதை சா சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள். அடுத்தால பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்கள், தஞ்சாவூர் அதை சுற்றியுள்ள பகுதிகள். அதன் பிறகு பார்த்திங்கன்னா தென் தமிழகம் தென் தமிழகம் தென் தமிழகம்னா மதுரை, திரு திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற பகுதிகள்லாம் சேர்ந்தது. இன்னொன்று மத்திய தமிழ்நாடுன்னு சொல்லலாம். திருச்சி, கரூர், திண்டுக்கல் இந்த பகுதியெல்லாம் சேர்த்ததாக இப்படி பிரிச்சுக்கலாம். நம்ம இப்படி பிரிச்சுக்கிட்டு பார்த்தோம்னா முதல்ல நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எதை பற்றி பார்க்குறோன்னா வட தமிழ்நாடு தான் பார்க்குறோம். லேப்டாப் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், ஏன்னா எல்லாத்தையும் ஞாபகத்தில் வச்சுருக்க முடியாது, குறிப்புகளை பூரா இதிலேருந்து தான் சொல்லணும். முதல் பகுதி வட தமி தமிழ்நாட்டின் களம் எப்படி இருக்குது. இதில் என்ன இதில் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் வருதுன்னா, சென்னையில் ஒரு மூன்று மாவட்டங்களாக பிரிச்சிருக்கிறாங்க. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர். இந்த இடம் பூரா சேர்ந்தது தான் இந்த வடக்கு தமிழ்நாடு அப்படின்னு நான் பிரிச்சிருக்கிறது. இந்த வடக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இங்கே கிட்டத்தட்ட எண்பது தொகுதிகள், மொத்தம் இருக்கக்கூடிய இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் எண்பது தொகுதிகள் இந்த லாக்கெட்டில் மாட்டிக்குது. இந்த எண்பது தொகுதின்றது வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு பர்சன்ட் மொத்த ப மொத்த சட்டசபை இடங்களில் முப்பத்தஞ்சு சதவீத இடங்கள் வட அந்த வட தமிழக தமிழகத்தில் மாட்டிக்குது. வழக்கமாக பார்த்திங்கன்னா இந்த வட தமிழகத்தில் யார் பெரும்பான்மையாக இடங்களை ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து தேர்தல்லையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. அது திமுக ஜெயித்த காலத்துலேயும் சரி, அதிமுக ஜெயித்த காலத்துலேயும் சரி, இங்கே தான் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கியிருக்குது. இதுக்கு காரணம் பொலிட்டிக்கல் நேச்சர் எப்படி இருக்குது அந்த இடத்துல பார்த்திங்கன்னா இது வந்து ஹைலி அர்பனைஸ்டு, அதாவது மிக அதிக அளவில் நகர்ப்புறமயமாக்கப்பட்ட பகுதிகள் இந்த வட தமிழ்நாடு. கிராமங்களை விட நிறைய அர்பனைஸ்டு செட்டில்மெண்ட்ஸ் தான் ஜாஸ்தி. வெல்ஃபேர் டிபெண்ட், மக்களோட நேச்சர் என்னென்னா நலத்திட்டங்களை பெரிய அளவில் பயன்படுத்தக்கூடிய பகுதி இது. அப்புறம் ஸ்ட்ராங்கான மைனாரிட்டி பாக்கெட்ஸ், அதாவது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் எடுத்திங்கன்னா இப்போ சிறுபான்மையினர் இஸ்லாமியர் அப்படின்னு எடுத்தோம்னா இப்போ அந்த ஆற்காடு, ராணிப்பேட்டை இந்த மாதிரி பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லி ஜாம் பேக்டாக முஸ்லீம் ஓட் பேங்க் இருக்கக்கூடிய இடம். இப்படி மைனாரிட்டி பாக்கெட்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அப்புறம் கேஸ்ட்டுன்னு எடுத்தோம்னா வன்னியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. இங்கே வந்து இந்த திராவிட கொள்கைகள் மிக ஆழமாக வேரூன்றிய ஒரு பகுதி. அது போக மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்த ஹைலி அர்பனைஸ்டுன்னு சொன்னோம்ல, அதாவது அதிகமாக நகர்மயப்படுத்தப்பட்ட பகுதின்னு, அதனால ஃப்ளோட்டிங் ஓட்டர்ஸும் இங்கே ஜாஸ்தி. பல நகரங்கள்லேருந்து இந்த பகுதியில் இந்த மாவட்டங்களில் வந்து தங்கி இருந்து வேலை செய்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களும் இங்கே வாக்காளர்களாக மாறி இருக்கிறாங்க. அப்போ ஃப்ளோட்டிங் ஓட்டர்ஸும் இங்கே நிறைய இருக்குது. அப்போ எல்லா வகையான மக்களுமே இந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இதில் இருக்கக்கூடிய மேஜரான ஓட் பே பிளாக்ஸ் இல்லை ஓட் பேங்க் அப்படின்னு எடுத்தோம்னா ஒன் இயர் ஓட் பேங்க்குன்றது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஓட் பேங்க். அதே போலவே தலித்துகளின் ஓட் வாக்காளர்கள் அப்படின்ற ஓட் பேங்க்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான பே பேங்க். அதே மாதிரி சிறுபான்மையினர் இஸ்லாமியர் மற்றும் கிறிஸ்தவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்ல முடியாது, ஆனால் ஸ்ட்ராங். அதாவது one year Dalit vote bank அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங் கிடையாது, ஆனாலும் ஸ்ட்ராங்கான ஓட் பேங்க் தான். அதே போல் பார்த்திங்கன்னா அர்பன் மிடில் கிளாஸ், நகர்ப்புற ம மத்திய தர குடும்பங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா அது வளர்ந்து வரக்கூடிய அளவுக்கு ஒரு ஓட் பேங்காக இருக்குது. இண்டஸ்ட்ரியல் ஒர்க்கர்ஸ், அதாவது தொழிற்சாலையில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள் அப்படின்னு எடுத்தோம்னா அவங்களும் அந்த மைனாரிட்டிஸ்க்கு ஈக்குவலாக ஒரு ஸ்ட்ராங்கான ஓட் பேங்க். நான் நிறைய வார்த்தைகளை ஆங்கிலத்தில் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, எனக்கு தமிழ் வார்த்தைகள் அதிகமாக வராது. நான் சுபவீ ஐயா இயக்கத்தில் இருந்தாலும் அவரது மாணவனாக சொல்லிக்கொண்டாலும் அவரளவுக்கு தமிழை பேச கற்றுக்கொள்ள தான் முயற்சி செஞ்சிட்ருக்கேன். ஆனால் பல ஆண்டுகளாக, சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகளாக கார்ப்பரேட் நிறுவனங்களிலே பணிபுரிந்த காரணத்தினால் எப்போதுமே ஆங்கிலமே பேசி பேசி பழகி பழகி தமிழ் கொஞ்சம் தடுமாறும். அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தடுமாறாமல் இருப்பதுக்கு தான் நான் முதல்ல ஆங்கிலத்தில் சொல்லிவிட்டு அப்புறமா தமிழில் சொல்கிறேன், சரியா? இந்த ஓட் பிளாக்ஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன திமுகவுக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நலத்திட்டங்கள், சிறுபான்மையினர் ஓட்டு மற்றும் அர்பனைஸ்டு ஓட்டு, அதாவது நகர்ப்புறத்தில் வாழ்பவர்களின் வாக்கு. இது எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை வந்து முழுமையாக நகர் நகர்ப்புறமாக்கப்பட்ட ஒரு நகரம். இங்கே மைனாரிட்டி கன்சாலிடேஷனும் இருக்குது, மைனாரிட்டிஸ்கள் நிறைய பேர் இருக்காங்க. மகளிருக்கான நலத்திட்டங்கள் ஒரு பெரிய ரோல் இங்கே ப்ளே பண்ணும். ப்ளஸ் திமுக கிட்ட ஒரு ஸ்ட்ராங்கான பூத் நெட்வொர்க் இருக்குது. இது எல்லாமே திமுகவுக்கு சாதகமான விஷயங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் திமுக அப்படியே ஸ்வீப் பண்ணதும் இங்கே தான் ஸ்வீப் பண்ணாங்க. அப்போ கரண்ட்டாக கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா முதல் கட்டமாக முன்னணியில் இருக்கக்கூடிய கட்சின்னு எடுத்தோம்னா திமுக தான். அப்போ அதிமுக எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரலாற்று பூர்வமாகவே பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து எப்போதுமே திருவள்ளுவர் ரூ திருவள்ளூரில் இருக்கக்கூடிய ரூரல் பெல்ட்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங். அதே போல் வேலூரில் பல பாக்கெட்ஸில் அதிமுக ஸ்ட்ராங் தான். அதே போல் இந்த வட மாவட்டங்களில் மேற்கு பகுதி அப்படின்னு எடுத்தோம்னா அந்த பகுதியிலும், அதாவது நான் மேற்கு மண்டலத்தை சொல்லலை, இந்த வடக்கு மாவட்டங்களில் மேற்கு பகுதியில் அதிமுக ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஆனால் இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் கேடர் வந்து இன்டாக்டாக இருக்கிறாங்களான்னா கொஞ்சம் சந்தேகம்தான். அதாவது உட்கட்சி பூசல் அந்த குழப்பங்கள்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதே போலவே இந்த ஃப்ளோட்டிங் ஓட்டர்ஸ்ன்னு சொன்னேனே, அவங்க வந்து அவ்வளோவா இவங்களுக்கு போடுவாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். இப்போ வந்து ஏடிஎம்கே வந்து யாரை முழுமையாக நம்பியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாமகவின் கூட்டணியை தான் முழுசாக நம்பியிருக்காங்க இந்த வட மாவட்டங்களை பொறுத்தவரை. பாமக வந்து முழுமையாக அன்புமணி மற்றும் ராமதாஸ் இரண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து அதிமுக கூட்டணிக்கு வரேன்னு சொன்னாங்கன்னா தான் அதிமுக ஒரு சில இடங்கள்லையாவது வெல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. பாமகவோட நிலைமை என்னன்னா, பாமக is the king maker. இந்த ஏரியாவுக்கு பாமக தான் கிங் மேக்கர், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ஒன் இயர் பெல்ட் டிஸ்ட்ரிக்ட்ஸ்னு எடுத்தோம்னா விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருவண்ணாமலை, அப்புறம் திருவள்ளூர், திருப்பத்தூர், இப்பெல்லாம் அந்த இரண்டு மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகள் அப்படின்னு எடுத்தோம்னா எல்லாமே ஸ்ட்ராங்கான ஒன் இயர் ப்ரெசன்ஸ் இருக்கக்கூடிய மாவட்டங்கள். இந்த இந்த பகுதியில் தான் பாமக வந்து பன்னெண்டு பன்னிரெண்டு முதல் பதினெட்டு சதவீதம் வாக்குகள் வாங்குவதற்கு வழி இருக்குது. பாமகவின் கூட்டணி இல்லைன்னா அதிமுக கண்டிப்பாக திணறும். பாமக இந்த பகுதியில் ஒரு இருபது முதல் இருபத்தைந்து இடங்கள் யாருக்கு அப்படிங்கிறத தீர்மானிக்கும் இடத்துல இருக்கும். இருபது இருபத்தஞ்சு இடத்துல பாமக வெல்லும்னு நான் சொல்லலை, தனியாக நின்னா அந்த இடத்துல இருபது இருபத்தைந்து சீட்டோட வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்துல பாமக இருக்கும். தவெக எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஏரியா வந்து உங்களுக்கே தெரியும், நிறைய யூத் இருக்கிறாங்க. ஹியூஜ் விஜய் ஃபேன், விஜயோட ஃபேன் கிளப், அதாவது ரசிகர் மன்றம் பெரிய அளவில் இருக்குது. இந்த பகுதியில் யூத் பாப்புலேஷனும் அதிகம். அப்புறம் அர்பன் எக்ஸ்பேன்ஷன் பெல்ட். ஏன்னா ச நிறைய பேர் வந்து சென்னையில் வேலை செய்கிறதா சொல்லுவாங்க, ஆனால் அது சென்னையை விட்டு வேறு மாவட்டத்தில் தான் இருக்குது, சரிங்களா? அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஸோ சென்னை தாவேகாவோட பொட்டென்ஷியல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை சப்பர்ப்ஸில் தான் இருக்குது, ஐடி காரிடர் பெல்ட்டில் இருக்குதுன்னு சொல்லலாம். புது வாக்காளர்கள், அதுவும் புது நகர்ப்புற வாக்காளர்கள், இந்த மூணு பே பேஸ் வந்து தாவேகாவுக்கு ஒரு நல்ல ஒரு என்ட்ரி பாயிண்டாக அமையும்னு சொல்லலாம். நாத்தாகாவை பொறுத்தவரை இங்கேயும் ரூரல் யூத் வந்து பெரிய அளவில் கவரப்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா முதல் தலைமுறையாக முதல் முறையாக ஓட்டு போடக்கூடியவர்கள், அப்புறம் இருப்பதிலே ரொம்ப வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் ஓரளவுக்கு நாத்தாக்காவோட ப்ரெசன்ஸை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இவங்க வந்து வின் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது, ஓட்டுகளை பிரிப்பதற்கு இவங்க பயன்படுவாங்க. அதாவது எந்த இடத்துல அவங்க யாரை எதிர்த்து பெருமளவில் போ பேசுகிறாங்களோ அந்த இடத்துல வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வேணால் இவங்க வர முடியும் அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். இப்போதைக்கு இருக்கக்கூடிய பொசிஷனில் என்ன மூடில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கே அலையன்ஸ் தான் லீடிங்கில் இருக்குது, ஏடிஎம்கே அலையன்ஸு செகண்டில் தான் இருக்குது. தவெக அல்லது நாதாகா இந்த இரண்டு பேரும் யார் மூன்றாவது இடத்துக்கு வரப்போகிறாங்கன்றது ஒரு கேள்வியாக இருக்குது. அதில் தவெக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நாதக ஓட்டுகளை பிரிப்பதில் பெரும் பங்கு வகிக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த பகுதியில் திமுக என்னுடைய கணிப்புப்படி அந்த மொத்தம் இருக்கக்கூடிய எண்பது இடங்களில் ஐம்பது முதல் அறுபது வரை உள்ள இடங்களை வெல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தம் எண்பது சீட்டு, ஐம்பதுலேருந்து அறுபது இடங்கள் வெ வெல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. மேபி ஐம்பத்தஞ்சாக கூட இருக்கலாம். அதிமுகவோட அலையன்ஸ் வந்து மேபி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சீட் வின் பண்ணலாம். இல்லை அவங்க ஒரு இருபது இருபதுன்ற இடத்துல பார்த்திங்கன்னா தாவேக்காவும் மற்றவர்களும் மீதம் ஒரு எட்டு இடங்களில் வர வாய்ப்பு இருக்குது. சில இடங்களில் சுயேட்சையாக கூட யாரும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்படி ஒரு ஸ்வீப்பான ஒரு பெரிய போட்டி நடக்கும்போது சுயேட்சைகள்லாம் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. மேபி நேரடியாகவே அறுபது ப்ளஸ் இருபதுன்னே முடிஞ்சாலும் முடிஞ்சிடும். திமுக ஒரு அறுபது சீட்டு, அதிமுகவோட அலையன்ஸ் ஒரு இருபது சீட்டு, அப்படின்னு எண்பது சீட்டு இதுலேயே முடிஞ்சாலும் அதில் ஒன்றும் ஆச்சரியப்பட வேண்டிய இது இல்லை. ஒருவேளை விஜய் கட்சி அதிமுக கூட ஒரு கூட்டணியை வச்சுட்டாங்கன்னா போட்டி நெக் டு நெக்காக மாறிடும். அப்போ என்ன ஆகிடும், இவர்களுக்கும் ஒரு நாற்பது சீட் தான், அவங்களுக்கும் ஒரு நாற்பது சீட் தான். இவங்க ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது, அவங்க ஒரு அதிமுக ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது அப்படின்ற மாதிரி நெக் டு நெக் ஃபைட்டாக மாறிடும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் இப்போதும் கரண்ட் நிலவரம் என்னென்னா திமுக லீடிங்கில் தான் இருக்குது. ஆனால் மற்ற கூட்ட கட்சிகள் எல்லாம் ஒரே கூட்டணியில் இணைஞ்சிட்டாங்கன்னா கொஞ்சம் சிக்கல் தான் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இன்னும் விரிவாக பார்க்குறதா இருந்தோம்னா சென்னை மெட்ரோ பெல்ட் அப்படின்னு நம்ம ஒன்று புதுசாக யோசிக்கலாம். அதாவது சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாறு சீட் இருக்குது. திருவள்ளூர் அர்பன் பெல்ட் ஒன்று இருக்குது. திருவள்ளூரில் ரெண்டு இருக்குது, அர்பனும் இருக்குது ரூரலும் இருக்குது. அந்த அர்பன் பெல்ட்டுன்றது ஒன்று இருக்குது. செங்கல்பட்டு மாவட்டம் இருக்குது. காஞ்சிபுரம் வந்து ஐடி காரிடார்னு நீங்கள் சொல்லலாம். ஐடி கம்ப நிறுவனங்கள் பெரும்பாலும் இருக்கக்கூடிய பகுதிகள் பூரா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் வருது. அந்த அதை சார்ந்த தொகுதிகளில் தான் வருது. இங்கே வந்து இந்த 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 ஒரு அர்பன் நேச்சரை வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா இதில் யாரெல்லாம் ஓ வாக்களிப்பவர்கள் அதிகமாக இருப்பவர்கள்னு பார்த்தீங்கன்னா ஐடி எம்ப்ளாயீஸு, அடுத்தால பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸு, அப்புறம் ஸ்லம் ரீசெட்டில்மெண்ட் ஓட்டர்ஸ், அதாவது குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக புது இடத்துக்கு நகர்த்தப்பட்டவர்கள், அப்புறம் லோயர் மிடில் கிளாஸ் அது ஒரு செக்ஷன் இருக்குது, மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், அப்புறம் பெண் ப பயணிகள், பயணத்து பயணம் பண்ணி பயணம் பண்ணி வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், இவங்கெல்லாம் வந்து முக்கியமான ஆட்கள். இந்த ரீஜனில் வந்து என்ன ஒரு நல்ல விஷயம்னா அர்பன் குவாலிட்டி ஆஃப் லைஃப் வந்து நல்லா இருக்குது. நகர் சென்னை இந்த இந்த இப்போ நான் சொன்ன இந்த பகுதிகளில் பூராம அந்த நகர்ப்புற மயமாக்கல் மற்றும் வசதிகள் எல்லாமே திருப்திகரமாக இருக்குது அப்படின்றது தான் பொதுமக்களோட பார்வையாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அர்பன் ஓ ஓட்டர்ஸ்ன்னு சொன்னோன்னா அவங்க வந்து பெரும்பாலும் எதை விரும்புவாங்கன்னா, அர்பன்னா வேறு ஒன்றும் இல்லை, நகர்ப்புறம் டக்கு டக்குன்னு வரமாட்டேங்குது. நகர்ப்புற வாக்காளர்கள்லாம் பெரு பெரும்பாலும் எதிர்பார்க்கக்கூடியது என்னென்னா, ஒரு நிலையான அரசாங்கம் வேணும், ப்ரெடிக்டபுளாக இருக்கணும் அந்த அரசாங்கம். இந்த அரசாங்கம் வந்தால் என்ன செய்யும் அப்படிங்கிறது ஏற்கனவே பளிச்சுன்னு தெரிஞ்ச மாதிரி இருக்கணுமே தவிர இவன் வந்து என்ன செஞ்சு தொலைப்பானோ அப்படின்னு பயப்படுற மாதிரி இருந்ததுன்னா ஓட்டு போட மாட்டாங்க. அதனால அதை நீங்கள் பார்க்கலாம். அதே போலவே இந்த இடத்துல இந்த பகுதிகளில் இந்த மகளிர் விடியல் பயணம் அப்படின்ற திட்டம் வந்து இந்த பகுதியில் தான் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் உள்ள தமிழ்நாட்டுக்குள்ளே போயிட்டீங்கன்னு வச்சிங்களேன், இந்த மகளிர் உரிமை பயணம்ன்ற அந்த அந்த திட்டம் வந்து நகரங்களில் மட்டும்தான் இருக்கும். ஆனால் அவங்க இந்த நகரத்துலேருந்து பக்கத்தில் இன்னொரு ஊருக்கு போகிறாங்கன்னா அது அந்த நக நக இது ந நகர பேருந்துன்னு சொல்லுவாங்களே, அந்த சிட்டி பஸ்ஸுன்ற கான்செப்டில் வராது. ஆனால் சென்னை வந்து பார்த்திங்கன்னா முழுக்க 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 சென்னையே வந்து மூணு மாவட்டமாக பிரிச்சிருக்காங்க. அந்த மூணு மாவட்டமுமே முழுக்கவே சிட்டி பஸ் போகுது. அதில் எல்லாமே அந்த விடியல் பயணத்தில் வந்து வந்துடுது. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல தான் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் யாராக இருப்பாங்கன்னா, செவிலியர் பணியில் இருக்கிறவங்க, நர்சஸ், டீச்சர்ஸ், அப்புறம் கல்லூரி மாணவிகள், அப்புறம் சா வீட்டு வேலைகள், மற்ற வே சிறு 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 வேலைகள் செய்யக்கூடிய பெண்கள், இவர்கள் தான் பெரும்பாலும் இந்த பயணங்களை பயன்படுத்துகிறாங்க. மாதத்துக்கு இவர்களுக்கு ஒரு மாதம் ஆயிரம் ரூபாய் நேரடியாக சேமிப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை கண்டிப்பாக உண்டாக்கும். அதே போலவே பார்த்திங்கன்னா மைனாரிட்டி, அதாவது சிறுபான்மையினரோட வாக்கு சிதறாமல் இருக்கக்கூடிய இடமாக நீங்கள் பார்க்கலாம். சென்னை வந்து ஒரு மிகப்பெரிய இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவ ஓட் பேங்க் உள்ள ஓட் கிளஸ்டர்ஸ், அதாவது ஒரு குறிப்பிட்ட பகுதி. இப்போ வந்து புளியந்தோப்புன்னு ஒரு ஏரியா இருக்குது, அங்கே போனீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே இஸ்லாமியர்கள் தான் இருப்பாங்க. அதே மாதிரி ஜாமியா மில்லியான்னு இருக்குது. இந்த மாதிரி பகுதிகள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கிளஸ்டர் கிளஸ்டராக கிறிஸ்தவர்கள் இருக்கக்கூடியது. ஐசிஎஃப் போன்ற பகுதிகளில் போனீங்கன்னா நிறைய க கிறிஸ்தவர்கள் ஒரே கிளஸ்டராக இருப்பாங்க. அப்படி அந்த மாதிரி இருக்கிறதும் ஒரு அவங்க பூரா ஆன்டி பிஜேபி, அதனால ப்ரோ டிஎம்கேவாக வருவாங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இப்போ ஏற்கனவே, ஏன்னா பெரிய ஒரு அரசின் மீது பெரிய அதிருப்தின்னு எதுவும் வராத வரை இது ஏற்கனவே வென்ற இடங்களில் எழுபத்தைந்து முதல் எண்பது சதவீத இடங்களை திமுக ஈஸியாக தக்க வைத்துக் கொள்ள முடியும். இந்த சென்னை மாவட்டத்துக்கு மட்டுமே பார்த்திங்கன்னா ஒரு இருபது சீட்டு கண்டிப்பாக திமுக ஜெயிக்கும். ஒன் இயர் பெல்ட்டுன்னு எடுத்தோம்னா இதுதான் உண்மையான போர்க்களம் அப்படின்னு சொல்லலாம் நீங்கள். ஏன்னா இந்த வன்னியர் பெல்ட்டுன்னு சொல்கிற பகுதியை நீங்கள் எதை பார்க்கலான்னா விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருவண்ணாமலை, கொஞ்சம் வேலூரோட சில பகுதிகள் எடுத்தோம்னா இங்கே மட்டும் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சீட் வந்து இந்த பகுதிக்குள்ளே வந்துடுது. இந்த வந்து இந்த பகுதி தான் வந்து எதை முடிவு பண்ண போகுதுன்னா அதிமுக உயிரோடு இருக்க போதா, மொத்தமாக முடிஞ்சு போக போதா அப்படிங்கிறது. ஏன்னா இந்த எலெக்ஷனில் இந்த பகுதிகளில் அதிமுக மொத்தமாக வாஷ் அவுட் ஆயிடுச்சுன்னா அதிமுகவோட கதையை முடிஞ்சிடும். ஏன்னா இங்கே வந்து ஃபுல்லாக மேக்ஸிமம் இருக்கிறது வந்து வன்னியர்கள், அதுவும் அலையன்ஸ் ட்ரிவன் தான். யார் யார் கூட கூட்டணின்றதை பொறுத்து தான். பாமகவோட இன்ஃப்ளூயன்ஸும் ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய பகுதி இந்த மாவட்டங்கள்லாம். இந்த பகுதியில் வன்னியரோட மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெல்ஃபேர் ஸ்கீம்ஸில் அவங்களுக்கு திருப்தி இருக்குது. அதே போலவே தலித்துகள் வாக்கும் சரியாக தான் நிற்கிது, திமுக விட்டு வெளியே போகிற மாதிரி இல்லை. மைனாரிட்டிகள் ஓட்டும் அப்படி தான் இருக்குது. ஆனால் ஏடிஎம்கே பிஎம்கேவோட ஸ்ட்ரென்த், பாட்டாளி மக்கள் கட்சியோட ஸ்ட்ரென்த் என்னென்னா சாதி ஓட்டுகளை அவர்களால் திரட்ட முடியும். ரெண்டாவது ஆன்டி டிஎம்கே அப்படி சென்டிமெண்ட் இருக்கக்கூடிய பாக்கெட்ஸும் நிறைய இருக்குது. அங்கெல்லாம் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக அதிமுகவுக்கு அமையும். தவெகவுக்கு என்ன இருக்குது அப்படின்னா சாதிகள் கடந்து அவரது ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ அவங்க அந்த ம இளைஞர்கள் வந்து சாதி ஓட்டாக மாற மாட்டாங்க, அவங்க வந்து விஜயோட ஓட்டாக மாறுவதற்கு வழி இருக்குது. இந்த மா வன்னியர் பெல்ட் வந்து ஒரு மூன்று பிரிவாக பிரியும். திமுக, அதிமுக, தாவேகாவான்னு பிரியக்கூடிய ஒரு பகுதின்னு நீங்கள் பார்க்கலாம். இண்டஸ்ட்ரியல் ஒர்க்கர் பெல்ட்டுன்னு ஒன்று இருக்குது. எதுனா ராணிப்பேட், வேலூர், திருப்பத்தூர், ஸ்ரீபெரும்புதூர். இந்த பகுதியில் மட்டும் பன்னிரெண்டு முதல் பதினஞ்சு சீட் இருக்குது. இதில் பெரும்பாலான வாக்களிப்பவர்கள் யார்? ஃபேக்டரியில் வேலை செய்யக்கூடியவர்கள், அப்புறம் அரசு பணியில் இருக்கிறவங்க, அப்புறம் புலம்பெயர்ந்த தொழிலாளிகள். இந்த பீகார்காரன் அவங்கெல்லாம் நிறைய பேருங்க இருக்காங்கல்ல, அவங்கள எத்தனை பேர் வாக்கு இருக்குன்னு தெரியல. ஆனாலும் இங்கேயும் ஓரளவுக்கு ப்ரோ வெல்ஃபேர் அப்படின்ற ஒரு அலை தான் இருக்குது. இன்ஸ்டெபிலிட்டின்னு சொல்ல முடியாது, நிலையற்ற தன்மையாக தெரியல. அப்போ இந்த இடத்துலையும் திமுக முன்னேறி செல்வதற்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அப்புறம் டிவிகே எங்கே என்ட்ரா என்ட்ராக முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை சபர்பஸ் அங்கே வர முடியும், செங்கல்பட்டில் வர வாய்ப்பு இருக்குது, காஞ்சிபுரத்தில் வர வாய்ப்பு இருக்குது, திருவள்ளூர்லேயும் வர வாய்ப்பு இருக்குது. நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு தேர்தலையும் நாற்பது முதல் ஐம்பது லட்சம் புதிய வாக்காளர்கள் உள்ளே வராங்க. அவங்களுக்கு திமுக மேலோ அதிமுக மீதோ பெருசாக எந்த ஈர்ப்போ இல்லை வரலாற்று பிடிமானமோ எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு விஜய் தான் நிறைய தெரியும்.
திமுகலேயோ அதிமுகலேயோ யாரோ ஒருத்தர் வந்து மேடையில் உட்காந்துருந்தாருன்னா அவர் யாருன்னு கூட, அதாவது அந்த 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 பிளாக் பீப்புள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, அவங்களுக்கு அதிகபட்சம் தெரிஞ்ச முகமே வந்து ஸ்டாலின், உதயநிதி, அப்புறம் விட்டாங்கன்னா எடப்பாடி, இன்னும் கொஞ்சம் அதிகம் போனீங்கன்னா ஓபிஎஸ். இவங்களை தாண்டி வேறு யாரையுமே அவங்களுக்கு தெரியவே தெரியாது. செங்கோட்டையன் செங்கோட்டையன்லாம் பேசிட்டு இருப்பாங்க. செங்கோட்டையன்லாம் யாருன்னே அவங்களுக்குலாம் தே கேள்வியே பட்டிருக்க மாட்டாங்க. செங்கோட்டையன்னா செங்கோட்டைக்காரரா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு தான் அவங்க வந்து அந்த அந்த யூத் இருக்கக்கூடிய ஏரியா. ஸோ அவங்களுக்கு இந்த இடத்துல தான் ச வெல்வதற்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. இப்போது பெண் வாக்காளர்கள்னு எடுத்தால் அவங்க ஸ்ட்ராங்காக டிஎம்கே தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. சிறுபான்மையினர்னு எடுத்தோம்னா அவங்களும் திமுகவை தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒன் இயர் பிளாக் எடுத்தோம்னா அது கூட்டணியை பொறுத்தது. பாமக வந்து அதிமுகவுக்கு போதா திமுகவுக்கு வருதான்றதை பொறுத்து தான் அந்த ஒன் இயர் பெல்ட் முடிவாகும். அர்பன் மிடில் கிளாஸ் வந்து கொஞ்சம் அந்த ஆட்சியை பற்றி ஒரு குறையோடு பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது என்னதான் நல்லது இருந்தாலும் அது எல்லாம் இருக்கட்டுங்க, ஆனால் அந்த மந்திரி கமிஷன் அடிச்சாருன்னு சொன்னாங்களே, செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணி வச்சாங்களே, இப்படி அவங்க வந்து எப்போவுமே இந்த ஆன்டி இன்கம்பன்சியாகவே தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அது திமுக ஆட்சியில் இருந்தாலும் சரி அதிமுக ஆட்சியில் இருந்தாலும் சரி, அவர்களை பொறுத்தவரை எப்போதும் ஆளும் கட்சிக்கு எதிராகவே பேசுகிறது அப்படின்னு சொல்லி இந்த ஒரு அர்பன் மிடில் கிளாஸ்னு ஒரு குரூப் இருந்துட்டு தான் இருக்கும். அவங்க நம்ம டிசைட் பண்ண முடியாது. அதே மாதிரி யூத் ஓட்டர்ஸ் வந்து கொஞ்சம் விஜய் வந்தால் என்ன அப்படின்ற ஒரு க்யூரியாசிட்டியோடு இருப்பாங்கன்றதையும் நம்ம பார்க்கலாம். அரசு ஊழியர்கள், அது வந்து ஒரு நல்ல வேலை கடைசியாக அவர் செஞ்சது. அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்தது. அந்த ஓய்வூதிய திட்டம் அவர்களுக்கு திமுகவை ஒரு ஸ்டெபிலிட்டியான ஒரு கவர்மெண்ட்டாக காட்டுது அப்படிங்கிறது ஒரு அதிருப்தி இல்லாத ஒரு விஷயமாக இருக்குது. எனக்கு கிட்டத்தட்ட இருபது வருஷமாக இருந்த அந்த ஓய்வூதியத்துக்காக போராடிய ஜாக்டோ ஜியோ போன்ற அமைப்புகள் எல்லாருமே ம திருப்தியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். திமுக முன்னணியில் தான் இருக்குது, ஆனால் முழு பாதுகாப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் திமுக கேடர்ஸ் அதை கவனத்தில் வைத்துக்கொண்டு வேலை செய்தால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சின்ன அட்வைஸ்ன்னு வச்சிங்களேன். திமுக கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஜராக இந்த சூழலை மாற்றக்கூடிய சிச்சுவேஷன்ஸ் என்னவாக இருக்க முடியும்னா ஒரு அஞ்சு விஷயத்த சொல்லலாம். ஏடிஎம்கே அலையன்ஸுக்குள்ள முழுமையாக பாமகவும் தாவேகாவும் வந்துருச்சுன்னா அது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திடும். அதே போலவே ஒரு திடீர்னு ஏதாவது ஒரு அரசாங்கத்தின் மீதான ஒரு அதிருப்தி ஏற்படும் விதமாக எதுவும் நடந்து கொள்ளாமல் திமுக பார்த்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா அதுவும் நடந்துடும். அதாவது இன்னொன்று வந்து இந்த பொருளாதாரம் வந்து ஸ்லோவாகிடுச்சு, முன்னாடி மாதிரி இல்லை. இப்போ கூட பார்த்திங்கன்னா சொல்லாங்க, அப்போல்லாம் நாங்கள் மூவாயிரரூவா கரண்ட் பில்லு கட்டணும், இப்போ ஏழாயிரரூவா கட்டுறோம் அப்படின்னு இந்த மாதிரி செலவுகள் அதிகரிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பர்செப்ஷனை க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பர்செப்ஷனை உடைக்கிற வேலையை கண்டிப்பாக செய்யாமல் விட்டாங்கன்னாலும் அது வந்து ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதே போலவே சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு இந்த தாவைக்காலெலாம் குதிக்கிறாங்களே, அந்த மாதிரி விஷயங்களை அந்த பர்ச அந்த நரேட்டிவை உடைக்கணும். ஏன்னா அந்த நரேட்டிவ் வந்து மோ தவறான ஒரு விஷயத்தை கொண்டு போய் விடுறதுக்கு இருக்குது. அதே போலவே புதிதாக நலத்திட்டங்கள் எதையாவது அறிவித்தாதான் இந்த மற்ற நரேஷனை ஆஃப் பண்ண முடியும் அப்படிங்கிறது. அந்த பண்ண இதெல்லாம் பண்ணாமல் விட்டாங்கன்னா இந்த மாதிரி பெரிய மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அப்போசிஷன், எதிர்கட்சிகள் ஓரணியில் இல்லாமல் பிரிஞ்சு கிடக்கிறவரை ஒரு பிரச்சனையும் இல்லை, திமுக ஸ்வீப் பண்ணிடும். ஆனால் அப்போசிஷன்ஸ், அதாவது எதிர்கட்சிகள் எல்லாருமே ஒரே அணியில் இணைய தொடங்கினாங்கன்னா கொஞ்சம் தடுமாற்றம் வரும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆன்டி இன்கம்பன்சி வேவ்ன்றதை உருவாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நாம் திரும்ப திரும்ப சொல்கிறது கரண்ட்டு கட்டு வந்துக்கிட்டே இருக்குது. தயவுசெய்து அதை கொஞ்சம் கவனம் கவனத்தில் வைங்க. ஜனவரி பிப்ரவரி இரண்டு மாதங்களில் அடிக்கடி கரண்ட்டு கட்டு வருது, அது வராமல் பார்த்துக்குங்க. இதை இந்த அனாலிசிஸ் உங்களுக்கு எப்படி தோணுது, இதோட உங்களோட ஃபீட்பேக் என்னன்றதையும் சொன்னீங்கன்னா நானும் தெரிஞ்சுப்பேன். நாளை மேற்கு மண்டலம், அதாவது கோவை மற்றும் அதை சுற்றியுள்ள மாவட்டங்களை பற்றிய செய்திகளை விரிவாக பார்க்கலாம். இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நானும் தெரிஞ்சுப்பேன். இன்னும் கொஞ்சம் என்ன ரிஃபைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அதையும் சொல்லலாம், நம்ம ரிஃபைன் பண்ணிக்கலாம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லலாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.